astromaveeran தினம் தினம் ஜோதிட ஆய்வுகளோடு. நிறைய பேருக்கு இன்னைக்கு திருமணம் தடையாயிட்டே இருக்குது. ஆண்களுக்கு மட்டும் பாருங்க, இது ஒரு மிக முக்கியமான பதிவு. பெண்களுக்கும் நான் அடுத்த பதிவுல இருந்து சொல்றேன். திருமணம் தடையாயிட்டே இருக்கு. திருமணம் வந்து எல்லாம் ரெடியாகுது, கலைஞ்சு கலைஞ்சு போகுது. பெண் பார்த்து பார்த்து ஓஞ்சாச்சு. பெண் வீட்டுக்காரர்களிடமிருந்து சரியான பதில் வரல. ஜாதகம் வாங்குறாங்க, மாப்பிள்ளையோட வயசு கேட்குறாங்க, சம்பளம் கேட்குறாங்க, உயரம் கேட்குறாங்க, வண்ணம் கேட்குறாங்க. ஆனால் ஒன்றும் சரியா பதில் வரல, எல்லாம் கலைஞ்சிக்கிட்டே போகுது. அப்படிங்கிறதுக்கு ஒரு வாஸ்து கோளாறு அதுவும் ஒரு காரணமாக வருகிறது. என்னங்க, வீட்டில் வாஸ்து கோளாறு இருக்கிறதுனால நம்ம தங்கி இருக்கிற இடங்கள்ல இருக்கக்கூடிய வாஸ்து கோளாறுனால திருமணம்லாம் தள்ளி போகுமா, மனைவி கிடைக்காத மாதிரி பாதிக்கப்படுமா அப்படின்னா கட்டாயம் இதுவும் ஒரு காரணமாக வருகிறது. நம்ம சொல்ற மாதிரி உங்களுடைய வீட்டில் இருக்குதான்னு பாருங்க. நிறைய பேருடைய ஜாதகங்கள்ல நேரடியாக நம்ம வந்து வாஸ்து பார்த்து அங்க சரி பண்ண சில விஷயங்களை நம்ம வந்து பதிவு பண்றோம். சரிங்களா? இது என்னங்க அப்படின்னா, ஒரு வீட்டினுடைய நம்ம தங்கி இருக்கக்கூடிய இடத்தினுடைய தென்கிழக்கு திசை சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த திசையாக ஜோதிட சாஸ்திரத்தின் மூல நூல்கள் வாஸ்து குறிப்புகள் சொல்லுது. தென் கிழக்கு அதாவது சுக்கிர திசை அப்படின்னு சொல்லப்படுது. சுக்கிரன் அப்படிங்கிற கிரகத்தினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு திசை. அதை நம்ம தீமுலை அப்படின்னு சொல்றோம். எல்லா வீடுகளிலுமே அங்கதான் வந்து அடுப்பு வைக்கிறாங்க, சமையல் அறை வைக்கிறாங்க. இந்த லட்சுமி கடாட்சம் அப்படிங்கிறது அங்கதான் வந்து இருக்கு. ஸோ ஒரு வீட்டில் ஒரு சூழ்நிலையில வளரக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட்டுங்க, வாடகை வீடுங்க, சொந்த வீடு தான், எங்க இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க தங்கி இருக்கக்கூடிய இடமாக இருக்கட்டும், தீ மூலை பகுதியில் நீர் வச்சு பயன்படுத்தினா, தண்ணீர் வச்சு பயன்படுத்தினா, எங்க வீட்டில் அங்கதான் கிச்சன் இருக்கு தீ மூலையில. கரெக்டா தென்கிழக்கு மூலையில அந்த தீ மூலையில ஜிங்கு வச்சிருப்பாங்க. அதாவது பாத்திரம் கழுவுறது, தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி. அங்க பகை கிரக தொடர்பு, நீரும் தண்ணியும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பகைத்தன்மையை உடையது. அங்க சுக்கிர கடாட்சத்தை தண்ணீர் வந்து கலைச்சிட்டே இருக்கும். அதாவது சந்திரன் சுக்கிரனுடைய கிரக சேர்க்கை இணைந்து அங்கு மனைவி அமைவதில் பிரச்சனை. ஒரு திருமணமான வீட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய தாம்பத்தியம் நடக்காம பிரச்சனை. திருமணமான வீட்டுல நிறைய மனைவிக்கு ஒரு சில மருத்துவ செலவுகள், கருப்பை சார்ந்த பிரச்சனைகள் அல்லது மென்சுரேஷன் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், ஒரு தவிர்க்க முடியாத மருத்துவ செலவுகள் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை பாதிக்குது. வரக்கூடிய மகாலட்சுமி வராமல் தடுக்குது. வீட்டுக்குள்ள நாங்கள் நல்லா தாங்க வச்சிருக்கோம், வீட்டுக்கு வெளிப்பக்கமா தண்ணி வச்சிருக்கோம், வைக்கவே கூடாது. கிச்சன் ஒட்டுன மாதிரி தீ மூலையில வெளிப்பக்கமா வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு குளியல் அறை இருக்கு. நிறைய குளிச்சு குளிச்சு தண்ணி நிறைய அந்த பக்கம் போய் வலிச்சுட்டே இருக்குது, அங்கேயும் வந்து கலையுது.
வீடு ஸ்கொயர் பண்ணால் தீ மூலை பகுதி, அதாவது இந்த தென்கிழக்கு மூலை பகுதியில் வெளிப்பக்கமாக எங்களுக்கு வந்து ஒரு பள்ளம் இருக்குங்க. அந்த பள்ளத்தில் தண்ணீர் போய் அதிகமாக தேங்குது. ஒரு மழை பெஞ்சா நிறைய தண்ணீர் தேங்கி வெளியில் போகுது. அல்லது அங்கே தான் நாங்கள் டேப் வச்சுருக்கோம், அங்கே தான் தண்ணீர் தேக்கி பயன்படுத்துகிறோம் குடிக்கிறதுக்கு அல்லது வாஷ் பண்ணுறதுக்கு, வேறு எதுக்கோ குடிக்கிற தண்ணி அந்த இடத்துல வச்சு பயன்படுத்துகிறோம். எங்கள் வீடோட தீ மூலை பகுதியில் வாட்டர் டேங்க் வந்து அமைச்சிட்டாங்க, தெருவில் இருக்கக்கூடிய வாட்டர் டேங்க் அமைச்சிட்டாங்க. அல்லது அங்கே வந்து கேணி வந்துருச்சு. இந்த தண்ணீர் சம்பந்தப்பட்டது எதுவும் தீ மூலை பகுதியில் தென் கிழக்கு திசையில் வீட்டுக்கு உள்ளேயோ வீட்டுக்கு வெளியேயோ இருந்தால் இங்கே சுக்கிர கடாட்சம் பாதிக்கப்படுகிறது. தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா சொட்ட சொட்ட தண்ணீர் அங்கே பயன்படுத்த பயன்படுத்த பணம் காசு தண்ணீராய் கரைஞ்சு அழிஞ்சு போகும். வீட்டில் உள்ள பெண்களை பாதிக்கும். புதியதாக வரக்கூடிய மனைவி அங்கே தங்க விடாம அதிகமாக சமையல் நடக்காமல் அதிகமாக பார்சல் வருது உள்ள. அதே மாதிரி நிறைய வந்து பார்த்தீங்கன்னாக்க அந்த பெண்கள் வந்து கோச்சுக்கிட்டு வெளியில் போயிடுறது அல்லது சூழ்நிலை காரணமாக அங்கே சமைக்க முடியாமல் இருக்கிறது. இந்த மாதிரி நிறைய பாதிப்புகள் வருது. திருமணம் ஆகிறதுல தடையாகிறதுக்கு, திருமணங்கள் கலைந்து கலைந்து போகிறதுக்கு அதுவும் ஒரு காரணம். இது மட்டும் காரணம் இல்லை, அதுவும் ஒரு காரணம். இந்த வாஸ்து வந்து அனுபவிக்கிறவங்களுக்கு தெரியும். ஆமாங்க, அந்த மாதிரி சில விஷயம் இருக்குது அப்படின்றவங்க அவசியம் இதை மாற்றிக்கோங்க, மாற்றிக்க முயற்சி பண்ணுங்க. முடியாதவங்க பரிகாரமாக ஒரு சில விஷயம் பண்ணலாம். அடிப்படையாக இல்லை ஒரு சூழ்நிலை காரணமாக நாங்கள் ஒரு வாடகை வீட்டில் இருக்கோம், இல்லை தவிர்க்க முடியாத வீட்டில் அட்மாஸ்பியர் ஒன்றும் மாற்ற முடியாத மாதிரி இருக்குங்க அப்படின்றவங்க வாஸ்து பிரமிடு ஒன்று வாங்கி கட்டாயம் இந்த சமையல் அறையில் வைங்க. 1க்கு 2 கூட வாஸ்து பிரமிடு வைக்கலாம். 100 ரூபாயிலேருந்து 150 ரூபா வரைக்கும் வாஸ்து பிரமிடு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும், ஆன்லைன்லேயே கிடைக்கும். இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய வாழ்க்கையில் நம்ம அனுபவ ரீதியாக நேரடியாக பார்த்து நம்மளுடைய பார்வையாளர்களுக்கு வாடிக்கையாளர்களுக்கு பரிகாரமாக கொடுத்து நல்ல ரிசல்ட் வந்தது. அனுபவத்தில் பார்த்த விஷயம், இதை சரி பண்ணதுக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் வந்தது. நம்ம வந்து கண்கூட பார்த்துருக்கோம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. மேலும் ஒரு ஆய்வு பதிவில் சந்திப்போம். அஸ்ட்ரோ மாவீரன் ஸ்ரீ வராகி ஜோதிடாலயம், நாடி மற்றும் பரிகார ஜோதிடம், பிரசன்ன ஜோதிடம் ஆய்வு பண்ணக்கூடிய மாணவன். நன்றி.